ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, இந்த நவம்பர் மாதம் 3ஆம் தேதி ஆங்கிலத்தில் அப்படி எடுத்துங்கோ, திங்கக்கிழமை அன்று நாம் செய்யக்கூடிய சில பூஜைகள். அதில் ரொம்ப முக்கியமாக இது என்ன ரொம்ப முக்கியமாக அப்படின்ட்டு யோசிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான் இந்த நாளில் செய்யக்கூடிய நம்ம பூஜைகள். அது என்ன, இந்த பூஜையோட பலன்கள் என்னன்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம்னா, பொதுவாகவே அனைவருக்கும் தேவையான மன அமைதி அப்படின்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நிச்சயமான ஒரு பூஜை இது. ஏன்னா சோமவாரம் மனதுக்கு காரகம் வகிக்கக்கூடிய சந்திரனோட நாளில் நாம் இது பண்ணுறோம் ஒன்று. ரெண்டாவது, யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, அன்றாடம் பிழைப்பு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஏங்கக்கூடிய ஒரு விஷயம் பணம். அதாவது பணம் பற்றாக்குறை, போதவில்லை, கடன், இப்படியெல்லாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான ஒரு அவஸ்தையில் இருப்பாங்க இல்லையா? அவஸ்தை இல்லாதவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு அவஸ்தை ஏற்படாமல் இருப்பதற்கு நாம் செய்யக்கூடிய இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய அந்த பூஜையோட பலன்கள் நிச்சயமாக உதவும் குருவர்களால். அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா என்ன விஷயம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே வாத்தியாரோட அருளால் இந்த அர்ஷண யோகம் அப்படின்ட்டு ஒன்று வரங்க. 27 யோகங்களில் அது ஒரு யோகம், அர்ஷண யோகம். அந்த யோகத்தில் நாம் ஆஞ்சநேய பெருமானுக்கு வடை மாலை சாத்துவது மிகவும் விசேஷம். குறிப்பாக அவரோட காயத்ரி, ஆஞ்சநேயரோட காயத்ரியை சொல்லிண்டு வடமாலை சாத்துவது, ப்ளஸ் அந்த வடமாலையை வந்து பிரசாதமாக மற்றவங்களுக்கும் விநியோகம் பண்ணுவது. இப்படி பண்ணுவதால் என்ன விதமான ஒரு பலன்கள் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, பொங்கி வரும் கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்ட்டே வாத்தியார் வந்து இதை சொல்கிறாரு. அதுவும் அந்த பொதுவாகவே அந்த பொதுவாக எவ்ரி மந்த்து இந்த அர்ஷண யோகம் வரக்கூடிய ஒரு யோகம்தான் இது. பட் இது ஆல்ரெடி நம்ம அடியார்கள் நிறைய பேர் இதை முன்னே பண்ணியிருப்பீங்க. பட்டு இப்போது அடியன் இதை ஏன் மென்ஷன் பண்ணுறோம், இந்த திங்கட்கிழமை அதாவது 3ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025 அன்று ஏன் இதை மென்ஷன் பண்ணுறோம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த அர்ஷண யோகமானது உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சோமவாரம்னு சொல்லக்கூடிய அந்த திங்கட்கிழமை அன்று வருவது. பொதுவாகவே இந்த வடை மாலை வடை எதில் நாம் செய்வோம்னா உளுந்தில் தான் செய்கிறோம் இல்லையா? அது கருப்பு உளுந்தாகட்டும் வெள்ளை உளுந்தாகட்டும், பட் ஆனால் உளுந்தில் தான் நாம் வந்து வடை பண்ண போகிறோம். அந்த உளுந்து யாருடைய எந்த கிரகத்தோட தானியம் அப்படி எடுத்துட்டிங்கன்னா அது சந்திர பகவானுக்குரியது. பொதுவாகவே இந்த திங்கட்கிழமையில் உளுந்து சம்பந்தப்பட்ட எந்த விதமான தானமும் தர்மமும் வந்து என்ன விதமான அனுகிரகம் பண்ணும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, மனதுக்கு ஒரு அமைதி, மனதிற்கு ஒரு ஆனந்தம். ஆனால் இன்றைய காலகட்டம், இன்றைய சூழ்நிலையில் மனதுக்கு அமைதி ஆனந்தம் எது தருதுன்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேருக்கு பணம் அந்த ஒரு விஷயந்தான் வந்து மோஸ்ட்லி. ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய பணப்பிரச்சனைன்ட்டு எல்லாருக்குமே ஏதேனும் ஒரு வகையில் பணப்பிரச்சனை இருந்துட்டு தானே இருக்குது. ஸோ அதை வந்து ஓரளவுக்கு தீர்க்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு காலம்தான் இந்த அர்ஷண யோகம். அந்த காலமானது இந்த வாட்டி நமக்கு எப்படி வந்திருக்குன்னா சோமவாரம்னு சொல்லக்கூடிய அந்த திங்கட்கிழமையில் வருவது இன்னும் கூடுதல் சிறப்பு. அதையும் விட ஹைலைட்டான ஒரு விஷயம் உத்திரட்டாதி திருநக்ஷத்திரம் அன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 3:30 மணி வரைக்கும் மாலை வரைக்கும் இருக்கும் வச்சுங்களேன். இந்த உத்திரட்டாதியோட மிகப்பெரிய அனுகிரகமே என்னென்னா சங்க பதுமநிதி சகாய ரக்ஷக உத்திரட்டாதி தேவி அப்படின்ட்டு வரும். அதாவது சங்க பதுமநிதி சகாய ரக்ஷக உத்திரட்டாதி தேவி அப்படின்ற மாதிரி அது ஒரு 27 அகத்திய பெருமான நட்சத்திர துதிகளில் இதுவும் ஒன்று. அந்த அதில் பாருங்களேன் என்ன சொல்கிறாருன்னா, சங்க பதும நிதிகளை வந்து சகாயம் பண்ணக்கூடிய ஒரு அனுகிரகம் வந்து இந்த உத்திரட்டாதி திருநட்சத்திரத்துக்கு இருக்குது. அதனால இந்த 27 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான துதிகள் ஒன்று உண்டு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா சங்க பதும சகாய ரக்ஷக உத்திரட்டாதி தேவி சகாய கிருபே அப்படின்ட்டு வரும். அதாவது அந்த மாதிரி சங்க பதும நிதின்றது வந்து எப்பொழுதுமே அழியாத செல்வம். அது அப்பேற்பட்ட ஒரு அழியாத செல்வத்தை அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு திருநக்ஷத்திரம் தான் இந்த உத்திரட்டாதி. அதுலேயும் ஒரு பெரிய விஷயம், இந்த மகாலட்சுமியோட திருநக்ஷத்திரம் உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய சில வைஷ்ணவ சம்பிரதாயங்களும் உண்டு. மகாலட்சுமியோட திருநக்ஷத்திரமாகவே இந்த உத்திரட்டாதி விளங்குது அப்படின்ற ஒரு விஷயமும் ஒன்று உண்டு. ஸோ இந்த மாதிரி நட்சத்திரம் அண்டு நாள் அண்டு வந்து நமக்கு வழக்கம் போல் அந்த யோகம். இதோட கூடுதலாக இதெல்லாம் ஓகேப்பா, மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கும், மனதுக்கு அமைதி கிடைக்கும், எவ்ரி திங் ஓகே. பட் இதை நம்ம செய்ய போகிற இந்த செய்யக்கூடிய விஷயமானது ஆஞ்சநேயருக்குரியது. பட் ஆஞ்சநேயருக்கும் ஏதாவது விசேஷம் உண்டான்னா கண்டிப்பாக ஆஞ்சநேய பெருமான் ருத்ராம்சம் பொருந்திய ஒரு மூர்த்தி அவர். அவருக்குரிய ஒரு திதியாகவும் அது இருக்குது, திரியோதசி. இந்த திரையோதசி பொதுவாகவே வந்து பிரதோஷம். அந்த பிரதோஷம் வந்து யாருக்குரியது? சுவாமி சிவபெருமானுக்குரியது. இந்த ஆஞ்சநேய பெருமான் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் சிவாம்சம் பூண்டவர், கிட்டத்தட்ட ருத்ராம்சம் நிறைஞ்சவர் சுவாமி ஆஞ்சநேய பெருமான். ஸோ அதனால் வந்து அவருக்கு நாம் இந்த நாளில் வந்து இந்த மாதிரி வடைமாலை முறையாக பக்தி ஸ்ரத்தையோடு நாம் போட்டுட்டோம். போட்டுட்டு அவருக்குரிய காயத்ரி எல்லாம் சொல்லிவிட்டு அந்த வடமாலையை நம்ம வந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவதனால நிச்சயமாக அதற்குரிய ஒரு பலன்கள் உண்டு. ஒன்று. ரெண்டாவது, அதே நாள் சோம பிரதோஷமாக விளங்குவதால் நம்ம மோஸ்ட்லி இந்த நாளோட பூஜையை எதுக்கு எடுத்துருக்குறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து மனசுக்கு அமைதி, ஆனந்தம். அந்த அமைதி ஆனந்தம் மோஸ்ட்லி பணத்தையே சார்ந்து இருப்பதனால தான் பண பிரச்சனை நீங்குவதற்கு ஒரு பூஜையை நம்ம எடுத்துட்டோம். ப்ளஸ் பணப்பிரச்சனை நீங்கி நமக்கு மன அமைதியும் கிடைப்பதற்கு அன்று மாலையில் நிச்சயமாக நம்ம பிரதோஷ வேலையில் சுவாமியை வந்து தரிசனம் பண்ணுறது முடிஞ்சால் கைங்கரியம். அதில் நிறைய பசும்பால், பசும் தயிர் இதெல்லாம் வந்து சுவாமிக்கு வந்து நாம் அந்த அபிஷேக ஆராதனை கொடுப்பது, இதெல்லாம் நிச்சயமாக மிகப்பெரிய அனுகிரகம். இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் நாம் மாட்டின்னு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் வேதனை அப்படின்ட்டே சொல்லலாம். அது என்ன பார்த்துட்டிங்கன்னா, ஏதேனும் ஒரு வகையில் ஏதேனும் ஒரு சின்ன சின்ன பண தேவைகள் இல்லை பெரிய பண தேவைகள், அதை சார்ந்து மனம் வந்து வாடுவது, வேதனைப்படுவதுன்ட்டு இப்படியே தான் நம்ம வாழ்க்கை ஓடின்னு இருக்குது. இந்த மாதிரி நிறைய இந்த நட்சத்திரம், அப்புறம் காலங்கள், கிழமைகள் எல்லாமே கூடி வரும் ஒரு வேலையில் நாம் இதை பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஆயிடுத்து வச்சிங்களேன், நிச்சயமாக அதற்குரிய பலன்கள் சுவாமியும் சரி வாத்தியாரும் சரி நமக்கு நிச்சயமாக கொடுப்பாங்க. ஓம்.